பெந்தகோஸ்தே பாஸ்டர்மார்களுக்கு தான் இந்த செய்தி, வேற யாருக்கு கிடையாது. சிஎஸ்ஐ பாஸ்டர்மார்களுக்கு கிடையாது, ஐயர்களுக்கு கிடையாது, பிஷப்பில் இருக்க இந்த ஆர்சியில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா அவங்க சட்டப்படி எல்லாமே செய்கிறாங்க, சட்டப்படி படிக்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான மதிப்பும் மரியாதையும் அவங்க விசுவாசிகள் கொடுக்குறாங்க, மக்கள் கொடுக்குறாங்க. ஆனா படிக்காம பத்தாம் கிளாஸ் கூட படிக்காம ஃபெயில் ஆயிட்டு நீ டிடின்னு போடுறது, டாக்டர்னு போடுறது, பிஹெச்டின்னு போடுறது தப்பு. நீ ரெவரன்னு கூட போடக்கூடாது, தப்பு. வேணா பாஸ்டர்னு போட்டுக்கோ, அதுக்கு கூட தகுதி இருக்கு, அதுக்கு கூட தகுதி இருக்கு. ஆக தகுதிக்கு மீறி ஆசைப்படாத. அப்படிதான் போட்டு நீ பெருமையா ஊழியம் செய்யணும்னு நினைச்சினா அந்த ஊழியம் ஊழியமா இருக்காது. Praise the Lord. ஆக எதை செய்தாலும் சட்ட